Super star என்கிற அந்தஸ்தில் இருக்கிற தம்பி விஜய் இன்னைக்கு தொடங்கிட்டார் என்கிற தாழ்வு மனப்பான்மை rajinikanth இன்றைக்கு ஆட்டி படைக்கிறது. சீமானுக்கு ஒரு பற்றுக்கோடு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவரை விட்டு எல்லாரும் விலகிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கட்சிக்கு அகரம் எழுதிய ஐயநாதன் இன்னைக்கு தம்பி விஜய்கிட்ட போயிட்டாரு. இப்படி நிலைகுலைந்து போகிறவனை, நித்தம் என்று பேசுகிறவனை, இப்படி ஒரு தற்குறியை, இப்படி ஒரு முட்டாளை தலைவனாக ஏற்றுக்கொண்டதில் எவ்வளவு பெரிய தவறுன்னு இன்றைக்கு அந்த கட்சியை விட்டு அலை அலையாக அணி அணியாக வெளியேறி வருகிறார்கள். ஆகவே அம்மணமாகி கொண்டிருக்கிற சூழல்ல ஒரு கோவணமாவது கிடைக்காதான்னு சீமான் நினைச்ச பிறகு rajinikanth கோவணமாக பயன்படுறார். அவ்வளவுதான். நேற்றைக்கு வந்த ஜூனியர் விகடனை பார்த்தாரா சீமான்?
ம்.
தலைப்பு செய்தி என்ன தெரியுமா?
ம்.
இவன் சங்கின்னு தான் தலைப்பு செய்தி. ஜூனியர் விகடன் மேல வழக்கு போடுவேன்னு சொல்லுவாரா? சொல்ல முடியாது. ஏன்னா இவன் சங்கின்னு ஜூனியர் விகடனுக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவனுடைய படத்தை நீ எப்படி மேடையில் வச்சிருக்க?
ம்.
ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய புலிகள் சின்னத்தை நீ எப்படி உன் கொடியில வச்சிருக்க? அப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மோடியினுடைய ஆசீர்வாதத்தோடு இயங்குகிற ஒரு கொத்தடிமை தான் சீமான் என்பது இது வெளிப்படையா தெரியலையா உங்களுக்கு? எத்தனை நாளைக்கு நீ தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துவ? ஊர் ஊருக்கு வருவோம், உன் முகமுடியை கிழித்தெறிவோம். இவன் எங்க சூப்பர் ஸ்டாரு?
சொல்லியிருக்காரு. ம்.
ஒரு ஐயாயிரம் ஓட்டுள்ள ஒரு ஒன்றிய கவுன்சில் தேர்தலில் ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத அரசியல் புறம்போக்கு இவன். இவன் எப்படி அரசியல்ல சூப்பர் ஸ்டாரு? இவன் அரசியல் அனாத, இவன் அரசியல் அன்னக்காவடி.
நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் rajinikanth மற்றும் சீமான் அவர்களுடைய சந்திப்பு குறித்து நம்மோடு பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களும் rajinikanth அவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த சந்திப்பு தாழ்வு மனப்பான்மை என்கிற பள்ளத்தில் இருக்கிறார். தன்னால் முடியாத ஒன்றை முடித்து காட்டியிருக்கிறான் விஜய். ஒரு அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்று கனவு கண்டர் கனவு கண்டவர் மட்டுமல்ல, அதற்கான கருப்பொருளை திரையில் விதைத்தவர் rajinikanth.
ம்.
ஆன்மீக அரசியல் என்று ஒரு நாள் அறிவிக்கவும் செய்தார். லேட்டா வந்தாலும் லேட் லேட்டஸ்டா வருவேன்னு சொல்லி ஒரு கிளுகிழுப்பை ஊட்டினார். கட்சி தொடங்குவார் என்று அந்த அவரை நம்பியிருந்த ரசிகர்கள் கருதினார்கள். இவர் கட்சி தொடங்கினால் நமக்கு சாதகமாக இருக்கும் என்று பாசிஸ்டுகள் அவரை வரவேற்றார்கள். ஆனால் கட்சி அவரால் தொடங்க முடியவில்லை. தொடங்குகிற சூழல் தமிழ்நாட்டில் அமையவில்லை. அந்த காலகட்டத்தில் rajinikanth நான் கடுமையாக விமர்சனம் செய்தேன். இன்னைக்கு தன்னால் முடியாத ஒன்றை சூப்பர் ஸ்டார் என்கிற அந்தஸ்தில் இருக்கிற தம்பி விஜய் இன்னைக்கு தொடங்கிட்டார் என்கிற தாழ்வு மனப்பான்மை rajinikanth இன்றைக்கு ஆட்டி படைக்கிறது. இந்த தம்பி விஜயை இந்த நாட்டில் யாராவது குறைத்து பேசினால் அவனை கூப்பிட்டு வச்சு பேசுறதுங்கிறது அரசியல்ல இது ஆரோக்கியமான போக்கல்ல. இந்த பக்கம் நில், இல்லைன்னா அந்த பக்கம் நில், இல்லைன்னா லாரியில் அடிபட்டு சாவைன்னு இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஒரு காட்டுமிராண்டியை போல சீமான் கத்தியதற்கு பிறகு அந்த சீமானை சந்தித்து பேசியதன் மூலம் ரஜினிகாந்தனுடைய உயரம் இன்றைக்கு குறைந்திருக்கிறது.
விஜய் அவர்களை வந்து இந்த மாதிரி விமர்சி விமர்சனம் பண்ணாருன்னு சொன்னீங்க. ஆனா ரஜினி அவர்களையே வந்து அவரு அரசியல்ல வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி வரீங்களா, சுடுகாடுல கூட தான் வெற்றிடம் இருக்கு அப்படின்ற அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா மீண்டும் வந்து அவங்கள சந்திச்சிருக்கிறாரு. அப்போ அந்த சந்திப்பானது இப்போ இப்போ சீமான் அவர்கள் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு திருப்பி அவரே போய் சந்திக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
அதை தவிர்த்திருக்க வேண்டும் rajinikanth, தள்ளி போட்டிருக்க வேண்டும். இப்போதைக்கு வேண்டாம்னாவது சொல்லி இருக்கணும். அதை செய்யலை. அவருக்கும் அரிப்பு, இவனுக்கு சிறங்கு.
அரசியல் சந்திப்புன்னு வேற சீமான் அவர்கள் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. அரசியல் சந்திப்பு rajinikanth அவர்களிடம் அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன அரசியல் இருக்கு ரஜினிகாந்த்கிட்ட?
ஆனா அவர் அதை அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு சீமான் அவர்கள்.
யாரு ஒன்னும் அரசியல் என்ன? இவனு இவன்கிட்ட என்ன அரசியல் இருக்கு? சீமான்டே அரசியல் இல்லையே.
சீமான் அவர்கள் வந்து rajinikanth அவர்களை சந்திச்சதுனால அவருக்கு என்ன லாபம் அதுல இருக்கும் சீமான் அவர்களுக்கு?
யாருக்கு? சீமானுக்கு ஒரு பற்றுக்கோடு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவரை விட்டு எல்லாரும் விலகிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கட்சிக்கு அகரம் எழுதிய ஐயநாதன் இன்னைக்கு தம்பி விஜய்கிட்ட போயிட்டார். அந்த கட்சிக்கு முதுகெலும்பாக இன்னும் சொல்ல போறா ஒரு சித்தாந்த வலிமையை தருவதற்கு தென்னகத்தினுடைய கேம்பிரிட்ஜ் என்று பேசப்பட்ட கும்பகோணம் கல்லூரியில பேராசிரியராக இருந்த சிவபிரகாசம் இன்னைக்கு அவர் கூட இல்லை.
ம்.
சீமான் பயணத்தை தொடங்கும் பொழுது அவருடைய பாதையில் வெளிச்சத்தை காட்டிய தம்பி ராஜீவ்காந்தி இன்னைக்கு திமுக மாணவர் அணி தலைவர். சீமானுக்காக நாடு முழுக்க பேசிய கல்யாண சுந்தரம் இன்னைக்கு அதிமுகவின் தலைமை கழக சொற்பொழிவாளர். சீமான் கட்சிக்கு இந்த நாட்டில் எல்லாமாக இருந்தவர்கள் இப்படி ஒரு நீசனை, இப்படி நிலைகுலைந்து போகிறவனை, நித்தம் என்று பேசுகிறவனை, இப்படி ஒரு தற்குறியை, இப்படி ஒரு முட்டாளை தலைவனாக ஏற்றுக்கொண்டதில் எவ்வளவு பெரிய தவறுன்னு இன்றைக்கு அந்த கட்சியை விட்டு அலை அலையாக அணி அணியாக வெளியேறி வருகிறார்கள். ஆகவே அம்மணமாகி கொண்டிருக்கிற சூழல்ல ஒரு கோவணமாவது கிடைக்காதான்னு சீமான் நினைச்ச பிறகு rajinikanth கோவணமாக பயன்பட்டுறார். அவ்வளவுதான்.
நீங்க சொன்ன மாதிரி கட்சியில இருந்து நிறைய பேர் வந்து விலகி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதை சீமான் அவர்கள் எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கட்சியில இருந்து நிறைய பேர் விலகி போறாங்க, நானே விலகணும்னு நினைச்சேன், அவங்களே போறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு ரொம்ப லேசா பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிதான் பேசுவான், அப்படிதான் பேசுவான். சர்வாதிகாரிகள் கடைசி வரைக்கும் இப்படிதான் பேசுவான்.
விஜய் அவர்களை பார்த்து சீமான் அவர்கள் வந்து பயந்து போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, பயந்து பயந்து தான் போகணும். ஏன்னா அந்த தம்பிகள் பூரா இன்னைக்கு சீமான்டெல்ல போயிட்டு இருக்காங்க.
மாவீரர் விழா வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து நடத்துனாங்க. அந்த விழாவுல வந்து காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் பேசின சீமான் அவர்கள் வந்து பத்து நிமிஷம் பேசினதுலேயே பிரபாகரன் அவர்கள் கிட்ட பேசினதுலேயே இவ்வளோ பெரிய கட்சியை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தோணியிருக்குன்னா எந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதாவது பத்து நிமிஷம் தான் சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் கிட்ட பேசினாங்க அப்படின்றத உடைச்ச மாதிரி பார்க்கப்படுது இது.
பாவம் காளியம்மாளுக்கு அந்த விவரம் கூட தெரியல.
ம்.
ரெண்டு நிமிஷம் தான் பேசினார்.
ஆனா அவர் எட்டு நிமிஷம் பேசணும் நாங்க அப்படின்ற மாதிரி சொல்றோம்.
எட்டு நிமிஷம்லாம் பேச பேசல, பேச அனுமதிக்கவும் மாட்டாங்க.
சார், திரைக்கு முன் நடந்ததுதான் உங்களுக்கு தெரியும், திரைக்கு பின் நாங்க நிறைய பேசணுன்றாரு.
திரைக்கு பின்னால எதுவும் நடக்கல.
ஆ.
சீமானுக்கும் தம்பி பிரபாகரனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம்.
தம்பி பிரபாகரன் உலவிய காட்டில் போய் அவரை சந்தித்தவர் ஐயா பழ நெடுமாறன்.
ம்.
அறிவார்ந்த தளத்தில் இயங்குவதற்கு உரிய ஆலோசனைகளை அவருக்கு வழங்கியவர் பழ நெடுமாறன். தம்பி பிரபாகரன் குறித்து ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியவர் பழ நெடுமாறன். தமிழீழ விடுதலையே வாழ்வின் லட்சியமாக கொண்டு உழைத்தவர், உருக்குலைந்தவர் பழ நெடுமாறன். இன்னைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் நெருங்கி வாழுகின்ற கனடாவில், சுவிட்சர்லாந்தில், நார்வேயில், அமெரிக்காவில், லண்டனில், ஏன் யாழ்ப்பாணத்தில், அனுராதபுரத்தில், கிளிநொச்சியில் கூட அந்த இரத்தம் சிந்தினால் விடுதலை, கல் புதைந்தால் கட்டிடம், விதை விழுந்தால் விருட்சம் என்று தன்னுயிரை தமிழீழத்திற்காக தந்த அந்த தியாகிகளுக்கு ஒரு நினைவிடம் உலகத்திலே எங்கேயும் இல்லை, தஞ்சையில் இருக்கிறது என்றால் அதை நிர்மாணித்தவன் மறைந்து போன என் மதிப்பிற்குரிய அண்ணன் நடராஜன்.
ம்.
அவர் நிர்மாணிப்பதற்கு வாசல் அமைத்து தந்தவர் பழ நெடுமாறன். இலங்கை தமிழர் பிரச்சனையில ஒன்றிய அரசு ஈழத்தமிழர்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு சூழல்ல ஒரு ஐம்பத்தாறு கவன ஈர்ப்பு தீர்மானங்களை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தவர் என் அண்ணன் வை.
ம்.
சர்வதேச அரங்குகளில் ஈழ விடுதலையினுடைய நியாயத்தை பேசியவர் நடராஜன். ஈழம் வெல்லும் என்று இன்ப தமிழ்நாட்டின் எட்டு திசைகளிலும் பதினாறு கோணங்களிலும் கொட்டி முழக்கியவன் உங்கள் முன்னால் உட்கார்ந்திருக்கிற இந்த நாஞ்சில் சம்பத். தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு மத்திய சிறைச்சாலைகளில் ஏழு சிறைகளில் வாசம் செய்தவன் நான். உங்கள் வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்று கேட்ட பொழுது, ஒரு நாள் தமிழீழம் மலரும். அப்படி தமிழீழம் மலர்ந்ததற்கு பிறகு ஈழத்திற்கு சென்று போரிலே நிற்கதியாகி போன தமிழ் குடும்பத்து பிள்ளைகளுக்கு கல்வி கற்கின்ற ஒரு ஆஸ் கல்வி கற்பித்துக் கொடுக்கிற ஒரு ஆசிரியராக என்னுடைய மிச்சமுள்ள வாழ்நாட்களை நான் அர்ப்பணிக்கப் போகிறேன் என்று சொன்னவன் இந்த Nanjil Sampath. The translation of Tamilizham, நாடு கடந்த தமிழீழ அரசவையினுடைய தலைவர் ருத்ரகுமாரனுடைய அழைப்பின் பேரில் நியூயார்க்கில் அந்த கான்ஃபரன்ஸில் கலந்து கொண்டு பேசியவன் இந்த நாஞ்சில் சம்பத். ஒரு துரும்பு கூட தூக்கி போடாமல் தம்பி பிரபாகரனையும் அவருடைய இயக்கத்தையும் இன்றைக்கு தன்னுடைய அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்துகிற அயோக்கியத்தனத்தை செய்கிற ஆபத்தானவன் சீமான்.
சீமான் அவர்கள் சொல்றது பாத்தீங்கன்னா, தமிழ் இனத்தையும் தமிழ் தேசியத்துடைய தலைவனாக பிரபாகரன் அவர்களுக்கு அடுத்ததாக என்னை வழிநடத்த சொன்னார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு.
எவ்வளவு பெரிய பொய் இது!
ம்.
அப்படியெல்லாம் தம்பி எழுதுலாம் வாய் திறந்து பேச மாட்டார்.
ம்.
காட்டிலே போய் உலவி அவர்களோடு வசித்து அவர்களோடு வாழ்ந்து காட்டிலேயே புலிகளுக்கு மத்தியில் உரையாற்றியவர் அண்ணன் வைகோ. நான் இப்படியெல்லாம் செய்தேன்னு வைகோ ஒரு நாள் சொன்னதில்லை, நான் சொன்னதில்லை, அண்ணன் நடராஜன் சொன்னதில்லை, ஐயா பழநெடுமாறன் சொன்னதில்லை. இப்போ இருபத்தி மூணாம் தேதி எங்க திருச்சிராப்பள்ளியில விலங்கை உடைத்து என்று இந்த நாட்டில் மண் தன் தன் வரலாற்றையும் மண் வரலாற்றையும் எழுதிய காசியானந்தன் புத்தகத்தை வெளியிட்டு இந்த நாஞ்சில் சம்பத்து தான் இருபத்தி மூணாம் தேதி பேசினேன்.
ம். ம்.
நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறவர்கள், இவனை மாதிரி கயமைத்தனம் செய்கிறவர்கள் அல்ல. பிரபாகரன் பெயரை உச்சரிப்பதற்கே இந்த நாயினுடைய நாக்குக்கு யோகியதை இல்லை.
rajinikanth அவர்களை வந்து இப்போ இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் படி பாத்தீங்கன்னா சங்கி அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நீங்கெல்லாம் போய் கோடி கோடியா படம் எடுத்து படமெல்லாம் எடுக்கிறீங்க, ஆனா நான் போய் உட்கார்ந்து பேசுனா, அவர் கூட உட்கார்ந்து பேசுனா என்னை சங்கின்னு சொல்வீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு.
சங்கி தான் இவன். இவன் சங்கி இல்லை, அந்த சங்கிகளுக்கே சிங்கி போடுறவன்.
சங்கி அப்படின்றதுக்கு வந்து ஒரு புதிய ஒரு அர்த்தத்தை வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சக தோழன் அப்படிங்கிறவங்க தான் வந்து சங்கின்னு சொல்ல அப்படின்னு.
சங்கின்னா தமிழ்நாட்டில் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா, இந்த நாட்டில் வகுப்புவாத அரசியலையும் மதவாத அரசியலையும் வெறுப்பரசியலை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆபத்தான மனிதர்களுக்கு சங்கின்னு பெயர்.
என்ன சங்கி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சக தோழன்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
இவனுக்கு இவனுக்கும் தோழமைக்கு எந்த சமயம் காளியமான இவன் நம்ம காலி பண்ணிட்டு வர போறான்.
சங்கி அப்படின்றதுக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுத்து இவர் வந்து பாஜகவுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றத வந்து நிரூபிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது.
நான் கேட்கிறேன், நேற்றைக்கு வந்த ஜூனியர் விகடனை பார்த்தாரா சீமான்? தலைப்பு செய்தி என்ன தெரியுமா?
ம்.
இவன் சங்கின்னு தான் தலைப்பு செய்தி. ஜூனியர் விகடன் மேல வழக்கு போடுவேன்னு சொல்லுவாரா? சொல்ல முடியாது. ஏன்னா இவன் சங்கின்னு ஜூனியர் விகடனுக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும்.
சங்கி என்றால் பாஜகவுடைய ஐடியாலஜியை தான் அவர் எடுத்துக்கிறாரா, இல்ல பாஜக கூட இப்போ பி டீம்னு சொல்றாங்களே அந்த மாதிரி? அது
பி டீம் இல்லை, bjp யினுடைய கைக்கூலி. நான் என்ன கேட்கிறேன், நாஞ்சில் சம்பத்து நாளைக்கு அசோக் நகர்ல உரையாற்றுகிறேன்னா, ஏன் நான் பேசுகிற மேடையில தம்பி பிரபாகரனுடைய படத்தை வச்சா இந்த நாட்டில் என்னை கைது செய்தவங்களே.
ம்.
ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவனுடைய படத்தை நீ எப்படி மேடையில் வச்சிருக்க?
ம்.
ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய புலிகள் சின்னத்தை நீ எப்படி உன் கொடியில வச்சிருக்க? அப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மோடியினுடைய ஆசீர்வாதத்தோடு இயங்குகிற ஒரு கொத்தடிமை தான் சீமான் என்பது இது வெளிப்படையா தெரியலையா உங்களுக்கு? எத்தனை நாளைக்கு நீ தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துவ? ஊர் ஊருக்கு வருவோம், உன் முகமுடியை கிழி தெரிவோம்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி விஜய் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்போ rajinikanth அவர்களை சந்திச்ச பி- பின்னாடி சினிமாவுல rajinikanth அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார், அரசியல்ல நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ஐயோ, இவன் எங்கெங்க சூப்பர் ஸ்டாரு?
ம்.
ஒரு ஐயாயிரம் ஓட்டுள்ள ஒரு ஒன்றிய கவுன்சில் தேர்தலில் ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத அரசியல் புறம்போக்கு இவன்.
ம்.
இவன் எப்படி அரசியல் சூப்பர் ஸ்டாரு? இவன் அரசியல் அனாதை, இவன் அரசியல் அன்னக்காவடி.
மாவீரர் விழாவுல கூட இப்ப வரைக்குமே வந்து முதலமைச்சர் ஆன பின்னாடி நான் இந்த மாதிரி செய்வேன், அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் அவர் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அப்போ இவருக்கு இன்ன வரைக்குமே வந்து இவ்வளவு சூழல் நடந்தது பின்னாடியும் தான் வந்து முல- முதலமைச்சராக ஆக போறோம் அப்படின்றதுல வந்து ஆகணும் அப்படின்ற ஆசை அவருக்கு இருக்கு.
ஆசை இருக்கு.
சோ அதுக்கு அவர் ஏதாவது என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இந்த மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கிறது.
அவர் முதலமைச்சர் ஆகணும்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, வேற எங்கேயாவது நாட்டில் போய் முயற்சிக்கணும். தமிழ்நாட்டில் அந்த பாய்ச்சா பலிக்காது.
நாம் தமிழர் கட்சியை குறித்தும் சீமான் அவர்களை குறித்தும் பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.